ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென். பரிசுத்தமுள்ள கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். இப்ப இயேசு எங்க இருக்கிறார் தெரியுமா? இங்க நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆமென். அவர் அழுகிற முகங்களை பார்த்து அந்த கண்ணீரை துடைத்து சொல்றாரு, மகளே நான் உனக்கு துணை நிற்கிறேன், மகனே நான் உனக்கு துணை நிற்கிறேன், உனக்காக யாரும் இல்லை என்று நீ நினைக்கிற நேரத்துல உன் கையை நான் பிடிச்சிருக்கிறேனே, அதை கண்டு பாரு என்று ஆண்டவர் சொல்றார். ஆமென், ஆமென். யாரெல்லாம் துக்கத்தோடு கூட வந்திருக்கிறோமோ அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அனுப்பத்தான் நான் வந்திருக்கிறேன். ஆமென், ஆமென். உன் உள்ளத்துல என்ன காயமாக இருந்தாலும், உன் உள்ளத்துல என்ன துக்கமா இருந்தாலும், அது என்ன காரியத்தை குறித்த துக்கமா இருந்தாலும், அந்த துக்கத்தை அப்படியே அந்த பிள்ளை பிடுங்கி எடுக்கிறது போல வேரோட பிடுங்கி எடுத்த அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி ஆண்டவர் அனுப்ப போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஆமென், ஆமென். உங்களோட தேவைகள் பெருசா இருக்கும். நம்ம நினைச்சிருப்போம், இது ரொம்ப பெரிய தேவையா இருக்கு, இதை எப்படி நான் சந்திக்க போறேன், இது என் வாழ்க்கையில எப்படி நடக்க போகுது, ஒரு சாத்தியக்கூறு கூட இல்லை, எவ்வளோ ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிற அந்த எண்ணத்தோட யாராவது இங்க வந்திருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு, எது சாத்தியம் இல்லைன்னு நீ நினைக்கிறியோ அதை சாத்தியமாக உனக்கு முன்பாக நான் மாற்றி கொடுக்க வந்திருக்கிறேன். ஆமென், ஆமென். ஆண்டவருடைய பிரசன்னத்தினால பர்வதங்கள் மெழுகு போல உருகிடுமா. வசனம் சொல்லுது, ஆண்டவருடைய பிரசன்னத்துல என்ன நடக்குமா? பர்வதம், பெரிய மலை ஒரு மெழுகுவர்த்தி உருகுற மாதிரி உருகிடுமா. ஆமென், ஆமென். இப்ப உங்க பிரச்சனை பர்வதம் போல தெரியலாம். எப்படி தெரியும்? ஒரு பெரிய மலை போல தெரியும். ஆண்டவர் சொல்றாரு, நீ என் பிரசன்னத்துல வந்து உட்கார்ந்துட்டல்லம்மா, என் பிரசன்னத்துல வந்து உட்கார்ந்துட்டல்லப்பா, அது எவ்வளவு பெரிய பர்வதமா இருந்தாலும், அது என்ன பெரிய பிரச்சனையா இருந்தாலும், அது மெழுகு போல ஆண்டவர் உருக்கி விடுவார். ஆமென். இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைகளை ஆண்டவர் மெழுகு போல உரு குலைத்து உங்களை அது மேல ஏறி நடந்து போக செய்ய போகிறார். ஆமென், ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு செய்ய போகிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய மாற்றத்தை செய்ய போறார். ஆமென். இன்னைக்கு நாம கூடி வந்திருக்கிறப்ப சின்ன கூட்டமா இருக்கலாம். ஆண்டவர் கூட்டத்தை பார்த்து கிரியை செய்கிற தேவன் அல்ல. அவர் கூட்டத்தை பார்க்க மாட்டாரு, ஆட்சி பலத்தை பார்க்க மாட்டாரு, ஆள் தோற்றத்தை பார்க்க மாட்டாரு, அழகை பார்க்க மாட்டாரு, அந்தஸ்தை பார்க்க மாட்டாரு, செல்வத்தை பார்க்க மாட்டாரு, உன்னுடைய சீரும் செழிப்பும் எதையும் பார்க்க மாட்டாரு. ஆண்டவர் எதை பார்ப்பார் தெரியுமா? உண்மையான மனதோடு கூட, முழு உள்ளத்தோட, முழு பலத்தோட என்னை ஆராதிக்கிறவன் யாரோ எவரோ அவன் யாரா இருந்தாலும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருவார். ஆமென், ஆமென். இன்னைக்கு அப்படிப்பட்ட கூட்டம் இங்க இருக்கிறது என்று நம்பித்தான் இயேசு இங்க வந்திருக்கிறார். ஆமென், ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம்.
இன்றைக்கு என் வாழ்க்கையில் இருக்கிற பர்வதங்கள் மெழுகு போல உருகி போகிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து போகலாம். இப்படி விசுவாச வார்த்தைகளை நாம அறிக்கை செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை பார்ப்பீங்க. உங்க வாக்கு தத்தங்களை, விசுவாச வார்த்தைகளை எப்பவுமே நெகட்டிவா பேசுறதை என்ன பண்ணணும்? நிறுத்திடணும். நெகட்டிவா பேசுறதை எப்பவுமே நிறுத்திடணும். பாசிட்டிவா அது நடக்குது நடக்கல, சாத்தியக்கூறுல, அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஒரு பிள்ளை யார் ஜெபம் பண்ணாங்கன்னு தெரியல, சொன்னாங்க சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உதாரணமா ஒண்ணு சொல்றேன், ஒரு கோடி ரூபாய் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐயோ எனக்கு ஒரு கோடி ரூபாய் கடன் இருக்கு, ஒரு கோடி ரூபாய் கடன் இருக்கு, இது உண்மையா பொய்யா சொல்லுங்க? ஒரு கோடி ரூபாய் ஒருத்தங்களுக்கு கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையா பொய்யா? உண்மைதானே, உண்மைதானே, உண்மை. ஒரு கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க, கடன் இருக்கு. ஆனா பேசும் பொழுது அந்த கடனை குறித்து பேசாம என்ன பேசணுமா? ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் என்ன கொடுத்திருக்கிறார்? அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், நீயும் கடன் வாங்காதிருப்பாய்ன்னு வசனம் சொல்லுது. இந்த சத்தியத்தை பேசினா சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கிடும். ஆமென். அந்த ஒரு கோடி ரூபாய் கடனை எப்படி அடையுது என்று நமக்கே தெரியாது. ஆண்டவர் சத்தியத்தை பேசும்போது அந்த சங்கிலிகள் ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா உடைக்கப்பட்டு பட்டு சத்தியம் உங்களை விடுதலையாக்கிடும். எல்லா காரியத்திலையும் அப்படிதான். விட முடியாத பாவம், படிச்சு படிச்சு என்னால மார்க் எடுக்க முடியலன்னு ஒரு வருத்தம், நான் எவ்வளவு முயற்சி செய்யறேன் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, இப்படி பலதரப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட ஆண்டவர் சொல்றாரு, சத்தியத்தை பேசு. எதை பேசு? சத்தியத்தை பேசு. சத்தியம் எது? அவருடைய வசனம். ஆமென், ஆமென். வசனம் சொல்லுது நீ நீதிமான், வசனம் சொல்லுது நீ பரிசுத்தவான். அப்போ நான் பாவி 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 பாவின்னு மார்ல அடிச்சுட்டே இருந்தா கடைசி வரைக்கும் எப்படிதான் இருக்கணும்? பாவியா தான் இருக்கணும். நான் பாவிதான் ஆண்டவரே, ஆனாலும் என்னை கழுவி நம்முடைய ரத்தம் எனக்கு இருக்கிறது, என்னை நீதிமான் ஆக்கி நம்முடைய ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். ஆமென். அப்ப அந்த பாவத்தை விட்டு ஆட்டோமேட்டிக்கா வெளியில ஓடிவிட முடியும். ஆண்டவர் அதற்கு உதவி செய்வார். ஆமென். சரி, ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம். எடுத்துக்கொள்வோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வாக்கியம். மத்தேயு நான்கு பதினேழு.
அது முதல் இயேசு,
அது முதல் இயேசு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கூட என்ன பேசுறாருன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. என்ன நடக்குது இப்போ?
கடைசி காலத்துக்குள்ள நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம மனம் திரும்ப வேண்டுமா? பரலோக ராஜ்யம் சமீபமாயிடுச்சா, ரொம்ப கிட்ட வந்துருச்சுன்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இயேசு பண்ண முதல் பிரசங்கம் இதுதான். ஆமென். இருட்டுல இருக்கிற ஜனங்க பெரிய வெளிச்சத்தை பார்த்தாங்களா? அது வரைக்கும் பாவத்தை குறித்து ஒரு விடுதலை, ஒரு ரட்சிப்பு, எந்த அனுபவமும் கிடையாது. அடிமைத்தனத்துல ஒரு ரோமர்களுடைய கூட்டத்துல அடிமையா வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள், அவங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. எந்த ராஜா வந்து இந்த ரோம அரசாங்கத்துல இருந்து எங்களை விடுதலையாக்குவான், தாவீதை போல ஒரு ராஜா வேணும், இதுதான் அவங்களுடைய ஆசை. ஆனா அவங்களுடைய ஆசைக்கு பலனா எந்த ராஜாவும் கிடைக்கல. ஆனா இயேசு ராஜா வந்த போது அவரை கழுது மேல ஏற்றி பவனியா கொண்டு வந்தாங்க. இந்த ராஜாவாகிலும் நம்மை விடுதலை ஆக்குவார் என்று பார்த்தா இந்த ராஜா ரொம்ப வித்தியாசமான ராஜாவா இருந்தாரு. அவர் பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்தார், சாபத்திலிருந்து விடுதலையை கொடுத்தார். அவர் வியாதி உள்ளவனை போய் தேடி சுகமாக்கினார். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அந்த ராஜா பிரசங்கிக்கிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. பாருங்க, நம்ம ஒரு ட்ரெயின் ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு கடந்து போகணும், இல்ல ஒரு ஆமா ஒரு ஊரு விட்டு ஒரு ஊருக்கு கடந்து போகணும்னா நம்ம ஒரு ட்ரெயினை பிடிக்கணும். அப்ப அந்த ட்ரெயினை பிடிக்க நம்ம எவ்வளவு சீக்கிரம் கிளம்புவோம்? நம்ம குறிச்ச நேரம் பதினொன்னு இருபதுக்கு ட்ரெயின்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு இருபது நிமிஷமாச்சும் அங்க போய் உட்காந்துடணும். ஏன்னா அடுத்த ட்ரெயின் உண்டு, ஆனா நம்ம புக் பண்ண டிக்கெட்டு காசு வீணா போயிடக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்றோம், அந்த ட்ரெயினை பிடிக்க பாக்குறோம் இல்லைங்களா? இப்போ உதாரணம் எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய பூகம்பம், ஒரு பெரிய ஆபத்து, வேற வழியே இல்லை, ஒரே ஒரு வாகனம் தான் இருக்கு தப்பிச்சு போறதுக்கு. அந்த வாகனம் கரெக்டா இந்த டைம்ல இங்க வந்து நிற்கும், எல்லாரும் வந்து அதுக்குள்ள ஏறிடுங்கன்னு சொன்னா நம்ம எத்தனை பேர் என்ன பண்ணுவோம், பொறுமையா வந்து உட்காருவோம்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு தீவிரப்படுவோம். வீட்டுல என்ன மூட்டை முடிச்சு எதெல்லாம் முக்கியமானதோ தேவையில்லாதெல்லாம் உதறி போட்டுட்டு எது முக்கியமா தேவையோ, எனக்கு அங்க போனா காசு தேவைப்படும், அங்க போனா இந்த நகையை வச்சாச்சும் நான் பொழைச்சுப்பேன், வேற ஊருக்கு நான் போயிடணும், உயிர் தப்பி போகணும்னு நினைக்கிற அந்த உணர்வு வரும்போது நமக்கு தேவையான பொருட்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டு என்ன பண்ணுவோம், அந்த குறித்த வாகனம் கிளம்புற நேரத்துக்கு பல மணி நேரம் முன்னாடியே வந்து கியூல நிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆமே. ஏன்னா அடுத்த வாகனம் அடுத்த சான்ஸ் கிடையாது. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையும் அப்படிதான் சொல்லுது. உலகம் உண்டானது முதற்கொண்டு நடக்காத பேரழிவுகள் இன்றைக்கு உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எந்த காலத்திலும் இல்லாத பூமி அதிர்ச்சிகள், எந்த காலத்திலும் இல்லாத யுத்தமும் யுத்தத்தினுடைய செய்திகள், எந்த காலத்திலும் இல்லாத கொள்ளை நோய்கள், எந்த காலத்திலும் இல்லாத பேரழிவுகள், எந்த காலத்திலும் மனுஷனுக்கு விரோதமா மனுஷன் எழுந்து செய்யாத அசிங்கமான அகோரமான காரியங்கள் எந்த காலத்துல நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கும் எனக்கும் என்ன பாதுகாப்பு?
இயேசுவின் ரத்தத்தை அல்லாமல் வேற பாதுகாப்பு இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீ மனம் திரும்பிட்டேன்னா அந்த பரலோக ராஜ்யம் ரொம்ப கிட்ட வந்துருச்சு. அப்ப அந்த ஆயத்தமாகிற அந்த காலத்தை விட்டு விட்டோம் என்று சொன்னா அந்த கப்பல் கிளம்பி போயிடும், அந்த விமானம் கிளம்பி போயிடும், அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டிய அந்த வாகனம் கிளம்பி போயிடும். அப்ப கைவிடப்பட்ட நிலையில நாம ஒரு நாளும் நின்று விடக்கூடாது. இதுதான் இயேசுவினுடைய ஆசை. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு. வேற ஆப்ஷன் கிடையாது, அடுத்த சான்ஸ் கிடையாது. இப்பவே மனம் திரும்பிடு. ஆமென். இன்றைக்கே மனம் திரும்பிடு. உன் மனசு மட்டும்தான் திரும்பணும். ஆண்டவர் சொல்றாரு, நம்ம உடம்புல மூணு பகுதி இருக்கு. இது ரொம்ப பெரிய ஒரு காரியம், நான் உங்களுக்கு சுருக்கமா அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் மூன்று பகுதி இருக்கு. ஒண்ணுத்துக்கு பேரு ஆவி, இன்னொன்னுக்கு பேரு ஆத்துமா, இன்னொன்னுத்துக்கு பேரு சரீரம். இந்த மனம் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது வந்து இந்த ஆவி, இந்த யோசிக்கிறது, இந்த யோசிக்கிற தன்மை தான் மனம். ஆனா இயேசு சொல்றாரு, இந்த மனம் திரும்பிடுச்சுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த சரீரமும் திரும்பிடும், ஆத்துமாவும் திரும்பிடும். ஆமென், ஆமென். நான் சொல்றது புரியுதுங்களா? புரியுதா? ஒரு மனுஷனுக்குள்ள ஆவி இருக்கு, ஆத்துமா இருக்கு, சரீரம் இருக்கு. இந்த ஆவி என்ன சொல்லுதோ அதை தான் ஆத்துமாவும் கேட்கும், சரீரமும் கேட்கும். அந்த ஆவி எதுன்னா உன்னுடைய யோசனை மண்டலம், உன்னுடைய சிந்தனை மண்டலம். அந்த ஆவிக்குள்ளதான் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மளால உணர முடியும். இந்த வசனத்தை படி படி படின்னு ஏன் பிள்ளைங்க கிட்ட சொல்றோம்னா, அது இருட்டுக்குள்ள நடக்கும் போது இந்த வசனம் அந்த இருட்டுல வெளிச்சமா சொல்லுமா, ஓ இது பாவம், இதற்கு விலகி ஓடு. பாருங்க, யோசேப்பு கூட யாருமே இல்லைங்க, வீட்டுல யாரும் இல்ல. அவன் ஒரு எஜமானுடைய வீட்டுக்குள்ள இருக்கிறான், அவனுக்கு எல்லா பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய எஜமாட்டியே வந்து வற்புறுத்தி வழிய தவறு செய்ய இழுக்கும் போது கூட அந்த யோசேப்பால பாவத்திற்கு விலகி ஓட முடிந்தது. காரணம் என்ன தெரியுமா? அவனோடு கூட கர்த்தர் இருந்தார். ஆமென், ஆமென். கூட இருந்த கர்த்தராலேயே பாவத்துக்கு விலகி ஒருத்தனால ஓட முடியும்னு சொன்னா, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உன் மனசுக்குள்ள உன் உள்ளத்துக்குள்ள இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீ ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிற. நம்ம கூடி வந்திருக்கிற இது மாத்திரம் ஆலயம் இல்லைங்க, உன் உடம்புதான் ஆண்டவருடைய ஆலயம். உன் உடம்புக்குள்ளதான் இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஆலயம் பாவத்திற்கு விலகி ஓடும், அந்த ஆலயம் நீதிக்கு நேரா திரும்பி ஓடும், அந்த ஆலயம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும், அந்த ஆலயம் ஆசீர்வதிக்கப்பட்டதாயிருக்கும்.